சென்னையில் திருவையாறு நிகழ்ச்சியின் துவக்க விழாவில் பழம்பெரும் இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனின் மெழுகு சிலையை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். சென்னையில் திருவையாறு நிகழ்ச்சி பஞ்சரத்ன கீர்த்தனையுடன் நேற்று தொடங்கியது. துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய முதலமைச்சர் பழனிசாமி, அதிமுக அரசு கர்நாடக கலைஞர்களை கௌரவிப்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்று என குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், கர்நாடக பாடகர் பாலமுரளி கிருஷ்ணாவின் 75வது பிறந்தநாள் விழாவில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பேசியதை நினைவு கூர்ந்தார். சென்னையில் திருவையாறு நிகழ்ச்சியை அரசு சார்பில் எடுக்க வேண்டும் என கர்நாடக சங்கீத பிரமுகர்கள் கூறி வருவதை பரிசீலிப்பதாக முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்தார்.
இந்த ஏழு இசைகளை மாண்புமிகு அம்மா அவர்கள் பிரபல கர்நாடக இசை வித்வான் திரு பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் 75வது பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரை பாராட்டி பேசுகையில், அவர் கர்நாடக இசை உலகில் சாதித்த சாதனைகளை அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என எடுத்துரைத்து பேசினார்கள். மேலும் தான் அவருடைய சீடராக பிறக்க வேண்டும் என்றும் அவரிடம் சங்கீதம் கற்றுக்கொண்டு அவரிடமே சபாஸ் பெற வேண்டும் என்று தனது ஆசையை அப்போது வெளிப்படுத்தினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் கர்நாடக இசையில் தான் அமைத்த ஒரு புதிய ராகத்திற்கு ஜெய ஜெய லலிதா என்றே மாண்பு அம்மாவின் பெயரை சூட்டினார்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி, தான் பார்த்த முதலமைச்சர்கள் அனைவரும் சிடுசிடுவென முகத்தை வைத்திருப்பர் எனவும், ஆனால் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் முகத்தில் புன்னகை தகவல்வதாகவும் குறிப்பிட்டார். மேலும் எம்ஜிஆரை போல தமிழகத்தில் ஏழைகளுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் சரோஜா தேவி வலியுறுத்தினார்.
நான் சீஃப் மினிஸ்டர் பார்த்ததே இல்லை, இன்றைக்கி தான் முதல் தடவையாக பார்க்குறேன். அவர் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கிறது. சில எத்தனையோ முதலமைச்சர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் சிறு சிறு மூஞ்சி வச்சுக்கிட்டு ஏதோ வணக்கம் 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் முகத்தில் நல்ல ஒரு புன்னகை, அந்த கலைஞருக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம், அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.